Hi guys, welcome to Chennai IAS Academy. So Chennai IAS Academy சார்பில் உங்களுக்கு ஒரு புது அஃபிஷியலான ஒரு நியூஸ் சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம வரக்கூடிய தேர்வுகள், இந்த TNPSC குழுமத்தினால் நடத்தப்படக்கூடிய வரக்கூடிய தேர்வுகளுக்கு நாம நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், படித்து ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ ரெடி பண்ண போகிறோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிசஸ். ஓகேங்களா? ஸோ டெய்லி குவிசஸ் போஸ்ட் பண்ண போகிறோம். அந்த குவிஸை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அட்டன் பண்ணணும். ஸோ யூடியூப் சேனல்ன்றதை விட இதுக்கு கீழே வந்து இப்போ நாங்கள் ஒரு வீடியோ பேசிட்டு இருக்கோம், இதுக்கு கீழே நாங்கள் எங்களுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் சேனல் லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான கரெக்ட் ஆன்சரும் தெரிய வரும். ஸோ கைஸ் மறந்துடாதீங்க, டெலிகிராம் லிங்கை யூஸ் பண்ணி எங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக குவிசஸ்லாம் அட்டன் பண்ணி நம்ம எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஸோ டெய்லி பேசிஸில் உங்களுக்கு குவிஸ் வந்துட்டே இருக்கும். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் எக்ஸாம் நம்ம போகும்போது. ஸோ எக்ஸாமை எளிமையாக்கணும்னா இன்றையிலிருந்து நம்ம ஒரு படி இருந்து முன்னோக்கி சென்றாதான் எக்ஸாம் வந்து வேலைன்ற இது வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால சீக்கிரமாக மறந்துடாம சீக்கிரமாக ட்ரை பண்ணுங்க. எக்ஸாம் ரொம்ப தொலைவில் இல்லை, நமக்கு ஈஸியாக கிடைச்சிடும். ஓகேங்களா கைஸ், பார்க்கலாம். Thank you.